இருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள் இன்றைக்கி செவ்வாய் நமக்கு இன்னைக்கு பொங்கல் இல்லை ஏன்னா பாட்டி இறந்த ஒன்றும் ஒரு வருஷம் கூட ஆகலை அதனால் ஆனாலும் நமக்கு இன்றைக்கி செவ்வாய் கிழம இருந்தாலும் நம்மளோட விரதத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க இப்போ நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம் அப்புறமா அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணலாம் எப்பயுமே அபிஷேகம் ஆரம்பித்தோம் முன்னாடி விளக்கு பற்றி வச்சிடணும் ஊத்து பற்றி பற்றி வச்சுக்கணும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமேட்டு தான் நம்ம அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கணும் வேலும் மயிலும் துணை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்தை இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மனச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலை சொலக்கரிய உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தறிய உருக்கி இழும் அறத்தை நிலை காணும் தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும் பனைக்கை முக படக் கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடுரி களத்து முளை தெறிக்கவறமாகும் சினத் தவுணரியதிர் தரணகளத்தில் வெகு குறை தலைகள் செறித் தேயிறு கடித்து விழிவிழித் தளற மோதும் புதிக்குமணி அவர் கொறுவ கெடுக்கையிட நினைத்து அவர் குலத்தை முதலற களையும் எனக்கோர் துணையே தளத்தில் உள கண்தொகுதி கழிப்பின் உண வளைப்பதன்கமல கரத்தின் பழுத்த முது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் இசைக்கிரியை முதற் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டில் இடை பறக்க அற விசைத்திற ஓடும் சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும் தனித்துவடி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகத்துழையதாகும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உறத்திர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் சுரக்குமுனி வரக்கும் அவ பதிக்கும் விதி தனக்கும் அறி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் சலத்து வரும் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமுடு சூடும் முனி வரக்கும் விதி தனக்குமாரி தனக்கும் நர தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒடித்த உணர் உற துதிர புசிக்க அருநேரும் திரை கடலை உடைத்து நிறை புடி உரம் நிறைத்து விளையாடும் சுடற்பருதி ஒழிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒழிப்ப ஒளி ஒளிப்பிறவை வீசும் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் பகத் துணையதாகும் பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் திசை கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென பறக்க அறவிசை ஓடும் துதிக்குமடியவர் குருவர் கெடுக்க இட நினைக்கிறவர் குலத்தை முதலறக்களையும் என கோர் துணை ஆகும் தலத்தில் உள கண தொகுதி களிப்பின் உணவளை பதனமலர் கமலா கர தின்முறை விதிர் கவளை ஆகும் பதக்கை முகப்பட கரடமத தவள கஜக் கடவுள் பத திடுன்னிகளர் துண்முறை தெறிக்கவற வாகும் சினத் தவுணர் எதிர் தரண கலர் தில்வேகு குறை தலைகள் செறி தெயது கடித்து விழி விழித் மோதும் அடுத்த எழும் அறத்தை நிலை காணும் நமர் முறுக்கவரின் எருக்கு மதி முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் பருத்த முலை சிறுத்தை இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும் சொலற்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகையறுத்திய உருக்கியழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தமலை விருத்தனது நடத்து குகன் வேலை பருத்த முலை சிறுத்தை கருத்த குழ சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் தலத்தில் உள கண்தொகுதி களிப்பில் உண வளைப்பதன மலர்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும் குமடியவர் கொருவர் கடுக்கையிடவினை கிலவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒரு துணை ஆகும் சினத்தவுணர் எதிர்த்தரண வளத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடுனி களத்து முளை தெரிக்க வரமாகும் தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரவு பகத்துணையதாகும் சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திசைக்கிரிய முதற் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும் பழுத்தமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பம் ஒரு சூடும் சுரக்கு முனி வரக்கும் மக பதிக்கும் விதி தனக்குமறி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் பசித்தலகை ஒழித்த உணர் தசைகள் அறக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமொடு சூடும் சுரற்கும் முனி வரற்கும் மக பதிக்கும் விதி தனக்கு அரி தனக்கும் நரன் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும் கட்டி சிக்கிரிய முதக் குலி சனருத்த சிரை முளைத்த தென முகட்டி நிடை பரக்க அரவி செய்த்ததிர ஓடும் பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப் புலவன் இசைக் குருகி வரைக் குகையை இடித்து வழி காணும் தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்திரவு பகத்துணையதாகும் சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்படக்கு ஒளிப்பிறவை பனக்கை முக படக்கரட மதத்தவள கஜ பதத்திடும் களத்து முனை வரமாகும் தலத்தில் உள கணத்தொகுதி கடிப்பின் உள வடைப்பதன மலக்கமல கரத்தின் முனை குலத்தை முதல் அறக்களையும் துணை ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலை பருத்த முலை செருத்த இடைவெளுத்தலை கருத்த குழல் சிவத்தை இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்

திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் வயல் நடத்து குகன் வேலை தேரணியிட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணி இட்டணுவாகி கிரௌஞ்சம் குலைந்த அரக்கர் வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்டர் தீரவேல் செவ்வேல் வேல் வாரி குளித்த வேல் வேல் சூர் மார்பம் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை வேலும் மயிலும் துணை வேல் முருகனுக்கு ஹரோஹரா